ரிஷபராசி அன்பும் அமைதியும் நிரம்பிய ராசி ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்களை தரக்கூடிய காலமாக இருக்கும். பணப்புழக்கத்தில் முன்னேற்றம் காணும் நிலை உருவாகலாம். ஆனால் செலவுகளையும் கவனமாக கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் மிகுந்த சிந்தனையுடன் செயல்படுவது நல்லது. வேலை வாய்ப்புகளை தேடும்வர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏப்ரல் மாதம் உங்கள் சகோதரர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. எனவே அமைதியாக இருந்து எந்தவொரு பிரச்சனையிலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவி உறவில் சிறிய குழப்பங்கள் உருவாகலாம். ஆனால் நேர்மையான உரையாடல் மற்றும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் மனப்பாங்கு கொண்டால் அதனை சரிசெய்து கொள்ளலாம். மனதளவில் அமைதியின்மை தோன்றலாம். அதனால் ஆன்மீகம் மற்றும் தியானத்தில் ஈடுபடுவது உங்கள் மனநிலையை சமநிலைப்படுத்த உதவும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் காரணமாக வேலை தொடர்பான சிரமங்கள் ஏற்படலாம். ஆனால் பொறுமை காக்கும் வரையில் பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம். அதிக வேலைப்பளுவால் உங்களுக்கு தூக்கமின்மை மற்றும் தலைவலி போன்ற சிரமங்கள் ஏற்படலாம். எனவே உடல் மற்றும் மனநலத்தை கவனிக்க வேண்டியது அவசியம். உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் செரிமான பிரச்சனைகள் உருவாகலாம். எனவே ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த மாதம் பயணங்களுக்கேற்ற காலமாக இருக்காது. பயணங்களை அவசியமில்லாமல் ஒத்திவைத்துக் கொள்வது சிறந்தது. பணநிலையில் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். சில புதிய வருவாய் மூலங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சேமிப்பு பழக்கத்துடன் செலவுகளை திட்டமிட்டு முன்னேறினால் எதிர்காலம் பொருளாதார ரீதியாக உறுதியானதாக இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் அதிக ஆழம் போகாமல் நிதிநிலை குறித்த ஆலோசனைகளை பிறரிடம் கேட்டறிந்து முதலீடு செய்வது நல்லது. தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பணிகளின் வாயிலாக லாபத்திற்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் உழைப்பினை தேவைப்படுத்தும் காலமாக இருக்கும். ஏப்ரல் மாதம் தேர்வு காலமாக இருக்கும் என்பதால் கவனமாக படித்து தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற கவனம் செலுத்த வேண்டும். தாமதமான வேலைகள், கவனச்சிதறல் போன்றவை உங்கள் வளர்ச்சியை பாதிக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக ரீதியாக நீங்கள் இம்மாதம் கடவுள் பக்தியில் ஈடுபடுவதால் மனதுக்கு அமைதி கிடைக்கும். விஷ்ணு பகவானின் அருள் பெற திருவிளக்கு பூஜை செய்வது உங்களுக்கு சிறப்பாக அமையும். தட்சிணாமூர்த்திக்கு வணங்கினால் கல்வி மற்றும் நுண்ணறிவில் சிறந்து விளங்கலாம். திதி நாட்களில் செய்யும் விரதங்கள் உங்களுக்கு மேலான பலன்களை அளிக்கும். சந்திர பகவானை வழிபட்டு தியானம் செய்தால் உங்களின் மனதளவு நிலைமை மேம்படும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது பணநிலையில் சிறப்பு கொடுக்கும். ஏப்ரல் மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சில சவால்கள் இருக்கும். அதே நேரத்தில் ஏகப்பட்ட புதிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம். சிந்தித்து செயல்பட்டு மனநிலையை சீராக வைத்துக் கொண்டால் அனைத்திலும் வெற்றி காணலாம். கவனம், பொறுமை, தெளிவு ஆகிய மூன்று முக்கியமான விஷயங்களை கடைப்பிடித்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணலாம்.